நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ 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 அங்கே நம்மளுக்கு வச்சு சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே அங்கே நம்மளால வச்சு வெரி குட் சார் நாமல்பட்டையில் வச்சு எதுலாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்களுக்கு இருக்கீங்கன்னு போட்டு கே சார் நீங்கள் சார்ந்து மட்டும் பார்த்திங்கன்னா வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க பட் இட்ஸ் ஹாஸ்ட் கே சார் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க சார் வெரி குட் யார் கார்டு யூனிஃப் சுவாமி நட்டகோவர் அவங்க ரெண்டு பேரையும் சரி ரெண்டு ரெண்டு பேரும் வந்து நேராக பென்ஸ் கேட்லருந்து பார்த்துட்டு சரி ஒன்றும் இல்ல நாங்கள் சொல்லிவிட்டோம் டோர் டெலிவரி கேட்டாங்க என்ன நெக்ஷன் கேட்டாங்க ஒரு ஆப்ஷன் பண்ணுறது சொன்னோம் நான் உங்களுக்கு அப்ரூவர் ஆக்கிடுறேன் எதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன் ஆயிருக்கு ஹரிசு கேஷன்னா அப்ரூவர் ஆ அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அங்கே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது இல்லாமல் நீங்கள் சொல்ல விரும்புறது சொல்லுவாங்கன்னா ஹரிசாலே வச்சு கொடுத்துருக்காங்க கொடுத்துட்ருக்காங்க ஹரிசாலையே டேஜர் பண்ணி சரிங்க சார் நீங்கள் சரி சொல்ல வேண்டிக்கலாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும் எப்படி இங்கிலீஷில் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் ஆபி வாங்க சொல்லுறேன் இங்கே வீட்டுக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்து ம் பார்ப்பானா இல்லை அதாவதுல ஆமாங்க சார் அந்த இந்த டேட்டாக்கான் வீடியோக்கா சார் அவங்க சரிங்க இது எப்படி பேசணும் என்னான்னு சரிங்க சந்தாலிய கேட்டுப்பாங்களா அப்போ அதுக்கு கொடுத்தாரு எனக்கு கொசுமே கொடுப்பாங்க ஜென்ஸ்லாம் கொடுப்பாங்களா அவங்கள நான் பார்த்துக்கோங்க அதோட முடிக்கலாம் வந்து ஃபாரின் கூட போகலையா அவங்க ஆ சரி ஃபாரின்ஸ்லாம் போகணுன்னா அந்த ஆமாம் ஆமாம்